கர்த்தர் நல்லவர். இந்த இரண்டாவது ஞாயிற்றுக்கிழமையும் தேவ சமூகத்திலே கூடி வந்த உங்கள் யாவரையும் இயேசுவின் நாமத்தினாலே வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். அல்லேலூயா. இந்த மாதத்தினுடைய வாக்குத்தத்த வசனத்தை நாம தியானிக்க போகிறோம். வாசிங்க, ரெண்டு தீமோத்தேயுவின் புஸ்தகம் ஒன்றாவது அதிகாரம் ஏழாவது வசனம்.
தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல்
தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும்
பலமும் அன்பும் தெளிந்த புத்தியுமுள்ள ஆவியையே
தெளிந்த புத்தியை புத்தியுமுள்ள ஆவியையே கொடுத்திருக்கிறார்.
கொடுத்திருக்கிறார்.
அல்லேலூயா. தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியும் உள்ள ஆவியையே கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா. போன வாரம் இந்த வசனத்தை நாம் மரியாளுடைய வாழ்க்கையை மையமாக வைத்து நாம் ஜெபித்து முடித்தோம். அல்லேலூயா. கடுமையான மழை, ரொம்ப இயற்கை நமக்கு சாதகமாக இல்லாத நிலைமையில கூட யாருமே வர முடியாத ஒரு நிலைமை. நாங்கள் மட்டும்தான் ஆராதிக்க நினைச்சோம். ஆனால் கடைசி நேரத்துல ஒரு குடும்பத்தை ஆண்டவர் கொண்டு வந்தார். அதற்காக நான் கர்த்தரை துதிக்கிறேன். அல்லேலூயா. அப்போ இந்த வசனத்துல மூன்று பகுதி இருக்கிறது: பலம், அன்பு, தெளிந்த புத்தி. அப்போ அஞ்சு வாரத்துக்கு ஒரு வாரம் முடிஞ்சிருச்சு. மூணு வாரத்துக்கு தான் மூணு வார்த்தை இருக்கு. பலம் இருக்கு, அன்பு இருக்கு, தெளிந்து. பிரிச்சு பிரிச்சு சொன்னாலும் இப்போ இன்னும் ஒரு வாரம் எக்ஸ்ட்ரா இருக்கேன். நான் வாரம் ஃபுல்லாக தியானிச்சது வேற வசனம், அதை வச்சு எப்படியாவது இந்த வாரத்தை முடிச்சிடலாம் அப்படின்னு நினைச்சேன். அப்புறம் இவங்கெல்லாம் நைட்டு படுக்க போயிட்டு நான் நைட்டு முழங்கால் போட்டு ஜெபம் பண்ணும்போது ஆண்டவர் வேறு பக்கமாக திருப்பிட்டார். அப்போ பயமுள்ள ஆவின்னு ஒன்று இருக்கே, அதை சொல்லணுமே. நீ அன்பை சொல்லலாம், பலத்தை சொல்லலாம், தெளிந்த புத்தியை சொல்லலாம், எது வரக்கூடாதோ அது சொல்லணும்ல. என் ஒய்ஃபு வந்து என்ன பண்ணாங்கன்னா, அந்த நிறைய யூடியூப்ல அதை சாப்பிட்டா நல்லா இருக்கும், இதை சாப்பிட்டா நல்லா இருக்கும், இது சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது. நான் சொல்வேன், நீ முதல்ல எதை சாப்பிடக்கூடாதுன்னு அதை முதல்ல லிஸ்ட் போடு. ஏன்னா அதுல வந்து உனக்கு கண்ட்ரோல் கிடையாது, நாக்கு அடக்க மாட்டேங்கிற. எதை சாப்பிடலான்றது ஓகே, அதெல்லாம் கரெக்டு தான். எதை சாப்பிடக்கூடாதோ அதை முதல்ல என்ன பண்ணணும், லிஸ்ட் போட்டு அதை முதல்ல கண்ட்ரோல் பண்ணு. அப்படின்னா தான் சரியாகும். அந்த மாதிரி எது நமக்குள்ளே வரக்கூடாதோ, எது நமக்குள்ளே இருக்கக்கூடாதோ அதை நாம இன்னைக்கு பார்க்க போறோம். பயம் உள்ள ஆவி. அல்லேலூயா. அதாவது ஒரு பாஸ்டர் வந்து பாத்தீங்கன்னா சொர்க்கத்தை பத்தியே பிரசங்கம் பண்ணுவார். அதாவது பரலோகம், சொர்க்கம், நித்திய ஜீவன், ஆண்டவருடைய வருகை, எடுத்துக்கொள்ளப்படுதல், உயிர்த்தெழுதல், இதை குறித்தே பேசுவார். இன்னொரு போதகர் வந்து என்ன பண்ணுவார்னா நரகத்தை குறித்தே பேசுவார். அவர் எப்போ பார்த்தாலும் சரி, அக்கினி, கடும் பாதாளம், அவியாத அக்கினி, நெருப்பு, புழு, அப்படிதான் பேசுவார். அப்ப ரெண்டுமே என்னன்னா, ஒண்ணு பயமுறுத்தியாவது உள்ள கொண்டு வந்துடணும், இல்ல மேல இப்படி ஒரு மகிமையான ஒரு ராஜ்யம் இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த மகிமையை காண்பிச்சாவது என்ன பண்ணிடணும், ஜனங்களை ஆதாயப்படுத்தணும். அவர் நெகட்டிவா பேசுறாரு, சாவை குறித்து பேசுறாரு, பயத்தை குறித்து பேசுறாரு. அப்படி இல்லை. அந்த உள் நோக்கம் என்ன அப்படின்னா, நமக்கு தேவ ராஜ்யத்தை நாம் அடையணும். எப்படியாகிலும் விழுந்து எந்திரிச்சா, முழங்கால் அடிபட்டோ மூஞ்சில் அடிபட்டோ என்னமோ, நம்ம என்ன பண்ணணும்? அப்பாவுடைய சன்னிதானத்துல போய், ஆண்டவரே நான் வந்துட்டேன், அப்பா நான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணணும்? அங்க அட்டண்டன்ஸ் போடணும். இங்கே அட்டண்டன்ஸ் போடுறதுக்கு லேட் ஆனா கூட என்ன பண்ணிடணும்? அங்க நாம அட்டண்டன்ஸ் போடணும். இங்கேயும் சீக்கிரம் வருவதுக்கு நாம முயற்சி எடுக்கணும். அல்லேலூயா. சரி, அங்க பாருங்க, தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல். அதாவது இந்த இந்த வசனத்தை நீங்க நல்லா நீங்க புரிஞ்சுக்கணும். பயமுள்ள ஆவி அப்படின்னா, நான் முதல் வாரத்திலே நான் சொன்னேன், எதுக்குமே பயப்படக்கூடாது. பயத்துல ரெண்டு விதம் இருக்கு. யானைக்கு பயப்படுறது, பூனைக்கு பயப்படுறது, கரப்பாம்பூச்சிக்கு பயப்படுறது, பல்லிக்கு பயப்படுறது, பாம்புக்கு பயப்படுறது. அது வந்து எல்லாருக்கும் உண்டு, அது யதார்த்தம். சரீரத்துல அந்த ஹார்மோன், அந்த ஒரு இதை பார்த்தோன்னே நமக்குள்ள என்னது, அது ஹார்மோன் சுரந்து நமக்கு ஒரு பயம் வருது. அது எல்லாருக்கும் இயற்கை. அது எப்பேற்பட்ட பலசாலிக்கும் அந்த பயம் வரும். அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இன்னொரு பயம் நான் உங்களுக்கு சொன்னேன், எதிர்காலத்தை குறித்து, வாழ்க்கையை குறித்து, பிள்ளைகளை குறித்து, கணவனை குறித்து, வேலையை குறித்து, சொத்து அதை குறித்து, அது என்ன ஆயிருமோ என்ன ஆயிருமோ, அந்த பயமும் நமக்கு என்ன பண்ணக்கூடாது, இருக்கக்கூடாது. அதையும் பார்த்தாலும் அதுவும் உலகத்துக்குரிய காரியம் தான். அது என்னைக்குனாலும் நம்ம விட்டு போக போகுது. அது உறவுனாலும் சரி, சொந்தம்னாலும் சரி, பந்தம்னாலும் சரி, எல்லாம் மாயை. நம்ம எதையும் நம்ம கொண்டுட்டு போக முடியாது, வெறுங்கையா தான் போக போறோம். சரியா? அப்ப அதை குறித்தும் நாம் என்ன பண்ணக்கூடாது, பயப்படக்கூடாது. இப்ப இன்னைக்கு நான் சொல்லக்கூடிய பயம் என்ன அப்படின்னா, ஆண்டவருக்கும் நமக்கும் இடையே இருக்கிற அந்த உறவிலே, அந்த ஐக்கியத்திலே, அந்த நெருங்கி வரக்கூடிய தேவனை கிட்டி சேருகிற, கடவுளை கிட்டி சேருகிற அந்த இடத்துல நம்முடைய குணம், நம்முடைய இருதயம் எப்படி இருக்கு? பயம் இருக்குதா, இல்ல ரிலாக்ஸா ஃப்ரீயா நம்ம ஆண்டவரை தேடுகிறோம்? ஆனா இன்னைக்கு நான் சொல்லக்கூடிய ஒரு காரியம் என்ன அப்படின்னா, தேவனை தேடுவதிலே, மெய் தேவனாகிய கிறிஸ்துவை அண்டிக் கொள்வதில் உங்களுக்கு ஒரு நாளும் பயம் இருக்கவே கூடாது. ஐயோ நம்ம தப்பு பண்ணிட்டோமோ, நம்ம தப்பு பண்ணிட்டதுனால அவர் நம்மளை தண்டிச்சிருவாரோ. நிறைய பேர் அப்படிதான் இன்னைக்கு ஆண்டவரை விட்டு விலகி போறாங்க. நான் தகுதி இல்லை, நான் பாவியா இருக்கிறேன், நான் பாவம் பண்ணிட்டேன், நான் ஆண்டவருக்கு பிரியமா வாழல அப்படிங்கிற பயம் அவங்களை என்ன பண்ணும் அப்படின்னா, ஆண்டவரை கிட்டி சேர முடியாம போயிடும். ஆராதனைக்கு வரமாட்டாங்க, ஜெபத்துக்கு வரமாட்டாங்க, உபவாச ஜெபத்துக்கு வரமாட்டாங்க. அப்படியே வந்தாலும் நிறைய பேர் என்ன பண்ணாங்க, திருவிருந்து எடுக்க மாட்டாங்க. எல்லாத்துக்கும் வருவாங்க. எங்க சபையில பாத்தீங்கன்னா திருவிருந்து எடுக்க வெளியில போயிடுவாங்க. ஏன்னா அந்த பரிசுத்தமான அப்பத்திற்கும் அந்த பரிசுத்தமான அந்த திராட்சரசத்திற்கும் நான் தகுதி இல்லைன்னு சொல்லி பயந்து தங்களை விலக்கிக் கொள்வாங்க. அப்படிப்பட்ட பயம், அது நான் இன்னைக்கு சொல்லக்கூடிய அந்த பயமுள்ள ஆவி முழுவதுமே ஆவிக்குரிய ஸ்பிரிச்சுவலான ஒரு பயம்.
தேவனை தேவனுக்கும் நமக்கும் நெருங்கக்கூடிய அந்த உறவில பயம் இருக்கக்கூடாது. அதை தான் நான் சொல்லுவேன். இப்ப இன்னைக்கு நாம் பார்க்கக்கூடியது மூன்றாவது விதமான பயம். புரியுதா உங்களுக்கு? அப்ப தேவனை கிட்டி சேர, அவருடைய அன்பிலே வளர, அவருடைய சத்தியத்திலே வளர, அவருடைய உபதேசத்திலே வளர நமக்குள்ளே பயம் இருக்கக்கூடாது. திறந்த மனசோட உண்மையா பிளாங்கா அவருடைய சன்னிதானத்துல போய் நிற்கணும். நமக்கு ஒரு மெக்கானிக், எனக்கு தெரிஞ்ச மெக்கானிக் ஒருத்தர் இருக்கிறார். அவர்கிட்ட நான் அதிகமாக ஆண்டவரை பற்றி சொல்லி அவர் ஆதாயப்படுத்த நான் முயற்சி செய்வேன். அவர் கத்தோலிக்க கிறிஸ்துவராக இருக்கிறார் மதுரையில். அப்போ நான் சொல்லும் பொழுது அவர்கிட்ட நான் அவர் பாஷையிலேயே நான் சொல்லுவேன். அவர் சொல்லுவார், நான் நிறைய தண்ணி அடிக்கிறேன், நிறைய கெட்ட ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் எனக்கு இருக்கிறாங்க, இப்படிப்பட்ட நிலைமையில நான் எப்படி சர்ச்சுக்கு வர முடியும், நான் அதெல்லாம் விட்டுட்டு வாரேன் அப்படிம்பார். அப்போ நான் சொல்லுவேன், உங்கள் மெக்கானிக் ஷாப்புக்கு நான் வாரேன், என் வண்டியை நான் வந்து ரிப்பேரில் கொண்டு வந்தால் உங்கள்கிட்ட கொடுக்கணும், எல்லா ரிப்பேரையும் நானே சரி பண்ணிட்டு உங்கள் மெக்கானிக் ஷாப்பில் கொண்டாந்து விடுவேனா? நீங்கள் எப்படி இருக்கிறீங்களோ அப்படியே வாங்க. காலையில் எந்திரிச்சோடனே ஒரு குவார்டர் அடித்தாதான் உங்களுக்கு வர, நீங்கள் குவார்டர் அடிச்சுட்டு கூட நீங்கள் ஆலயத்துக்கு வரலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் உள்ளது உள்ளதுபடியே, நீங்கள் இருக்கிற வண்ணமாகவே, அவர் இருக்கிற வண்ணமாகவே இருக்கிறார். அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். ஆனால் நீங்களும் மாற வேண்டாம். நீங்க எப்படி இருக்கீங்களோ அப்படியே வாங்க, ஆண்டவர் உங்களை ஒன்றும் செய்ய மாட்டார். நிறைய பேர் இதனாலதான் பயந்துகிட்டே என்ன பண்றாங்க, ஆண்டவருடைய ஆலயத்துக்கு வர்றதில்லை. அப்ப தேவன் அப்படிப்பட்ட பயமுள்ள ஆவியை நமக்கு கொடாமல் அவரை கிட்டி சேர்வதற்கு, அவரை நெருங்குவதற்கு, அவருடைய இருதயத்திலே இடம் பிடிப்பதற்கு நாம் தகுதி அல்ல, என்னாலே முடியாது, என்னால அதை சாதிக்க முடியாது, அவருடைய இருதயத்துல நான் இடம் பிடிக்க முடியாது என்று சொல்லி பயந்து பயந்து நம்மை விலக்கி கொள்ளாமல் அவரோடு நெருங்க நமக்கு பலத்தையும் அவருடைய அன்பையும் ஒரு தெளிந்த புத்தியையும் ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். சரியா? இப்போ உங்களுக்கு புரிஞ்சிச்சா நம்ம இன்னைக்கு எந்த மைய பகுதியை வை வச்சு நம்ம எதை ஒரு கோர் கான்செப்டா வச்சு நம்ம தியானிக்க போகிறோம் அப்படிங்கிறத நீங்க தெரிந்து கொள்ளுங்க. வாசிங்க. நான் மறுபடியும் உங்களுக்கு சொல்லுகிறேன், இந்த வாக்குத்தத்தத்தில் இருக்கக்கூடிய தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியும் உள்ள ஆவியையே கொடுத்திருக்கிறார் என்பது முழுக்க முழுக்க புதிய உடன்படிக்கையின் ஆவியானவருடைய சத்தியம். இந்த மூன்று குணாதிசயங்களையும் நாம் எதுல பார்க்க முடியும் அப்படின்னா புது உடன்படிக்கையின் ஆவியானவருக்குள்ள மட்டும்தான் பார்க்க முடியும். பழைய ஏற்பாட்டின் ஆவியானவருக்குள்ள பார்க்க முடியாது. அப்ப அவர் வேற, இவர் வேறையா? அதைத்தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். உங்களுக்கு வித்தியாசத்தை காண்பிக்கும்படியா. பழைய ஏற்பாட்டில் இருக்கிற ஆவியானவர் பட்சிக்கிற ஆவியானவர், வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டு.
என்னன்னு கேட்கவே மாட்டார். நமக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கவே மாட்டார். தப்புன்னா தப்பு தான், கண்ணுக்கு கண், பல்லுக்கு பல், காலுக்கு கால், ரத்தத்துக்கு ரத்தம், அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. No excuse, only judgement. அதுதான் பழைய ஏற்பாட்டின் ஆவியானவர். ஆனால் புதிய ஏற்பாட்டின் ஆவியானவர் அப்படி இல்லை. அவருக்கு சொல்லப்பட்டிருக்கிறது தேற்றரவாளன். நான் போய் உங்களுக்கு ஒரு தேற்றரவாளனை அனுப்புவேன். அப்ப தேற்றரவாளன் என்கிறவர் டக்குன்னு கழுத்துல கத்தி வைக்க மாட்டார். அந்த அந்த தப்புல இருந்து, அந்த கஷ்டத்திலிருந்து, அந்த கீழே விழுந்து அந்த பாவத்திலிருந்து மேல கொண்டு வர்றதுக்கு ஒரு பலத்தை கொடுப்பார், ஒரு ஸ்ட்ரென்த், ஒரு பவர். அப்புறம் அன்பை கொடுப்பார். அப்புறம் என்ன பண்ணுவார்? தெளிந்த புத்தி, அடுத்து என்ன செய்யணும் ஆழத்திலிருந்து, முளையான சேற்றிலிருந்து நம்மளை தூக்கி எடுத்து அவருடைய பலத்தை கொடுத்து, நம்மளை தூக்கி எடுத்து நம்ம மேல அன்பை பொழிந்து, நல்ல நிதானத்தை கொடுத்து, ஒரு தெளிந்த புத்தி, சாய்ஸ் கொடுத்து, நமக்கு நமக்கு அந்த நிதானிக்கக்கூடிய, பகுத்து ஆராயக்கூடிய அந்த அறிவை கொடுத்து, எல்லா வாய்ப்பையும் கொடுத்து, அதுக்கப்புறம் தான் நம்ம மேல என்ன பண்ணுவாரு?
ஆழத்திலிருந்து ஒரு தெளிந்த புத்தி.
கத்தி வைப்பார். இதுக்கெல்லாம் படிக்கல அப்படின்னா. ஆனா பழைய ஏற்பாட்டுல அப்படி கிடையாது. அப்ப இந்த மூன்று சம்பவங்களும், பலம், அன்பு, தெளிந்த புத்தி, இந்த மூன்றுமே நம்ம முழுக்க தியானிக்கணும் அப்படின்னா புதிய ஏற்பாட்டுல மட்டும்தான் தியானிக்கணும். அதுதான் சரி. அப்போ நம்ம இந்த மாதம் முழுவதும் தியானிக்கணும் அப்படின்னா புதிய ஏற்பாட்டை விட்டு நம்ம வெளியே போகவே கூடாது. அப்ப வெளியில போகணும் அப்படின்னா எதை எடுக்கணும்? பயமுள்ள ஆவின்ற அந்த சப்ஜெக்டை எடுத்தாதான் நம்ம எங்க போக முடியும்? பழைய ஏற்பாட்டுக்குள்ளே போக முடியும். ஏன்னா அங்கதான் அந்த சப்ஜெக்ட் இருக்கு. அப்ப அதை நாம ஒதுக்க முடியாது. அப்படிங்கிறதுக்காக எதை நாம் விட வேண்டும், எந்த பயத்தை நாம் துறக்க வேண்டும் என்பதை நாம் கண்டுபிடிக்க, அதை தெரிந்து கொள்ள பழைய ஏற்பாட்டுக்குள்ள நாம் போகணும். சரியா? அப்ப உங்களுக்கு புரியுதா நான் சொல்ற? நல்லா விளங்கிடுச்சா உங்களுக்கு? சரி, இப்ப வாசிங்க. யாத்திராகமத்தின் புஸ்தகம் இருபதாவது அதிகாரம் பதினெட்டு பத்தொன்பது, பழைய ஏற்பாட்டுல தொண்ணூத்தி ஐந்தாவது பக்கம். யாத்திராகமம் இருபது பதினெட்டு பத்தொன்பது, பழைய ஏற்பாட்டுல தொண்ணூத்தி ஐந்தாவது பக்கம்.
ஜனங்கள் எல்லாரும் இடிமுழக்கங்களையும் மின்னல்களையும் எக்காள சத்தத்தையும் மலை புகைகிறதையும் கண்டார்கள்.
ஆ ஆ ஆ ஆ ம் ஆ ஆ
அதைக் கண்டு ஜனங்கள் பின்வாங்கி தூரத்திலே நின்று மோசேயை நோக்கி, நீர் எங்களோடே பேசும், நாங்கள் கேட்போம்.
பின்வாங்கி தூரத்திலே நின்று ஆ நீர் எங்களோட பேசும், நாங்கள் கேட்போம்,
தேவன் எங்களோடே பேசாதிருப்பாராக,
தேவன் எங்களோட பேசாதிருப்பாராக, பேசினால்
பேசினால் நாங்கள் செத்து போவோம் என்றார்கள்.
நாங்கள் செத்து போவோம் என்றார். பயம். கர்த்தர் பேசினால், தேவன் பேசினால் என்னால தாங்க முடியாது. ஏன்னா எப்படி இருக்கு சீ சீனாய் மலை, அப்படியே இடி முழக்கம், மின்னல். அங்க சொல்லப்பட்டிருக்கு மலை முழுவதும் புகை காடா இருக்கிறது. இதுக்கு மத்தியில பேசினா எப்படிங்க கேட்க முடியும்?
பயம். ஒருவனும் இந்த சீனாய் மலையினுடைய அடிவாரத்தை கிட்டி சேரானாக, ஒரு கோடு போட்டுரு அப்படின்ட்டார். நீ மட்டும்தான் மேல வரணும். அப்போ இவங்க எல்லாம் அடிவாரத்துல நின்று பார்த்துட்டு இருக்காங்க மேல. அப்போ இடி முழக்கங்களும் மின்னலும் அப்படியே அந்த எல்லாம் தூசி பறக்குது, அப்படியே அனல் பறக்குது, அப்படியே வெறும் அந்த அந்த சூழ்நிலை நீங்க நினைச்சு பாருங்க, கற்பனை பண்ணி பாருங்க. அந்த இடம் முழுவதும் புகை காடா இருக்கு. அப்ப தேவன் சீனாய் மலையில மோசேயோடு கூட பேச ஆரம்பிக்கிறார். அவருடைய நோக்கம் எல்லாரு கூடயும் பேசணும். அடிவாரத்திலிருந்து இவங்க கேட்கணும், மேல இருந்து மோசே கேட்கணும். ஆனா அவர் பேச ஆரம்பித்த உடனே இவங்களால தாங்க முடியல. நாங்க கீழே போயிடுறோம், வேண்டாம், நீர் அங்க இருந்து எல்லாத்தையும் டவுன்லோட் பண்ணிட்டு, நீர் அப்லோட் பண்ணிட்டு இங்க எனக்கு டவுன்லோட் பண்ணுங்க, நீங்க அங்க போய் கேட்டுட்டு எனக்கு இங்க வந்து சொல்லி கொடுங்க. கர்த்தர் பேசினால், அவருடைய சத்தத்தை கேட்டால் நாங்கள் செத்து போவோம். அந்த அளவுக்கு பயம். ஏன்னா அவருடைய சத்தத்தை கேட்க முடியாது. அவரை பார்த்தவன் ஒருவனாகிலும் உயிரோடு இல்லை. அவரை பார்க்க முடியாது, அவருடைய சத்தத்தை கேட்க முடியாத அந்த அளவுக்கு அவரை நெருங்க முடியாத படி படிக்க அவர் அவர் எப்படி இருக்கிறார்? பட்சிக்கிற தேவனாயிருக்கிறார். தேவனை ஒருவனும் முழுசா பார்த்தவன் யாருமே இல்லை. மோசேயும் பார்க்கல, சாயலை பார்த்தான்னு தான் சொல்லப்பட்டிருக்கிறது. மனுஷர் யாராகிலும் தேவனை பார்த்ததாக சரித்திரமே இல்லை. அப்படி இருக்கும் பொழுது இப்போ இதை எப்படி நான் புதிய ஏற்பாட்டில் எடுத்துக்கொள்ள முடியும்? அவர் பேசினால் என்னால கேட்க முடியாது. இன்னைக்கு ஆண்டவர் நம்மோட daily பேசுறார். பைபிளை திறந்தா பேசுறார், பிரசங்கம் மூலமா பேசுறார், சொப்பனத்துல பே- மகளே நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன். நீங்க தனியா இருக்கிறீங்க, ஓட்டு வீட்டுல இருக்கிறீங்க, ராத்திரி வேலையில இருக்கிறீங்க, பயத்துல இருக்கிறீங்க. ஒரு மெல்லிய ஒரு ஓட்டுல ஒரு ஓட்டையை போட்ட மாதிரி ஒரு வெளிச்சத்தை கொடுத்து ஆண்டவர் என்ன பண்ணுகிறார்? அந்த அந்தகாரத்தின் இடத்தை முழுவதுமாக வெளிச்சத்திலே நிரப்புகிறார். பயப்படாதே, நான் உன்னுடனே கூட இருக்கிறேன். அப்ப இன்றைக்கு ஆண்டவர் நம்மோடு கூட பேச துடிக்கிறார். நாமும் அவருடைய வார்த்தையை கேட்க நாம் துடிக்கிறோம். மெல்லிய சத்தமாய் பேசினாலும் பெருங்காற்றாய் பேசினாலும் அதை கிரகிக்கக்கூடிய, அதை ஜீரணிக்கக்கூடிய பலத்தையும் அன்பையும் தெளிந்த புத்தியையும் ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். அப்ப அந்த அளவுக்கு தேவனுடைய வார்த்தை ஜனங்கள் கேட்கக்கூடாதபடிக்கு பயம் உள்ளதா இருந்தது. இது எப்படி நான் புதிய ஏற்பாட்டில் எடுக்க முடியும்? வாசிங்க, மத்தேயு புஸ்தகம் இருபத்தி ஓராவது அதிகாரம் நாற்பத்தி நாலாவது வசனத்தை வாசிக்கலாம். புதிய ஏற்பாட்டுல முப்பத்தி மூன்றாவது பக்கம், மத்தேயு இருபத்தி ஒன்னு நாற்பத்தி நாலு.
இந்த கல்லின் மேல் விழுகிறவன்
இந்த கல்லின் மேல் விழுகிறவன் நொறுங்கி போவான்.
நொறுங்கி போவான். இது எவன் மேல் விழுமோ அவனை நசுக்கி போடும் என்று
இது எவன் மேல் விழுமோ அவனை நசுக்கி போடும் என்று
நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார்.
நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். இந்த நான் யாரு? இயேசு. மத்தேயு புதிய ஏற்பாடு.
சுவிசேஷ புஸ்தகம் இருபத்தி ஓராம் அதிகாரம் என்ன சொல்றாரு? இந்த கல்லின் மேல் எவன் விழுகிறானோ அது அவனை நொறுக்கி போடும், அவன் நசுங்கி போவான். இயேசுநாதர் வாயிலிருந்து இப்படியா? என்ன அவரும் அந்த பழைய ஏற்பாட்டு எஃபெக்ட் அவருக்கு இருக்கோ? பிதாவாகிய தேவனுடைய அந்த உக்கிர கோபம் இருக்கோ? இது எந்த சூழல்ல சொல்றார்? அவர் பிரசங்கம் பண்ணிட்டு இருக்கிறார் சர்ச்சில். அப்போ ஜனத்தின் மூப்பரும் ஆசாரியர்களும் வந்து, நீர் எந்த அதிகாரத்தோட இப்படி உபதேசம் பண்ணுகிறீர், நீர் எந்த அதிகாரத்தோட ஜனங்களுக்கு இப்படிப்பட்ட உபதேசங்களை சொல்லுகிறீர் அப்படின்னு அவரோட தர்க்கம் பண்ண வராங்க. அப்ப நிறைய ஊமைகளை அவருக்கு சொல்லி அவங்களுக்கு விளக்கிட்டு இருக்கிறார். அப்போ ஒரு ஓமையை சொல்றார். ஒரு ஒரு எஜமான் ஒரு தோட்ட தோட்டக்கார் ஒரு தோட்டத்தை ஆயத்தப்படுத்தி, ஒரு திராட்சை தோட்டத்தை ஆயத்தப்படுத்தி அதன் மத்தியிலே ஒரு ஆலையை ஏற்படுத்தி எல்லாம் என்ன பண்றான், கூலிக்கு, அதாவது லீஸுக்கு குத்தகைக்காரன் கொடுக்குறான். நீங்க இதை வந்து என்ன பண்ணுங்க, திராட்சை தோட்டத்தை நட்டு வளர்த்து அதை பறிச்சு அந்த ஆலையில போட்டு அந்த ரசத்தை எடுத்து எனக்கு கொடுக்கணும், அக்ரிமெண்ட் போட்டு சைன் பண்ணிட்டான். ஆனா ஒண்ணுமே வரல, கனியும் வரல, ஜூஸும் வரல, பழமும் வரல. அவனே சாப்பிட்டுட்டு இருக்கிறான். குத்தகைக்காரன் என்ன பண்றான், அவனே வருமானத்தை ஃபுல்லா சாப்பிட்டுட்டு இருக்கான். இங்க இருந்து ஆள் அனுப்பிச்சுட்டே இருக்கிறாரு, போய் வாங்கிட்டு வா, வசூல் பண்ணிட்டு வா, வசூல் பண்ணிட்டு எல்லாரும் என்ன பண்றான், அடிச்சு காலி பண்ணிட்டே இருக்கிறான். யாரையும் உயிரோட வைக்கல. இப்ப கடைசியில் என்னுடைய குமாரனை அனுப்பினால் எனக்கு இவர்கள் அஞ்சுவார்கள், என்னுடைய குமாரனை அனுப்பினால் இவர்கள் பயப்படுவார்கள் என்று சொல்லி குமாரனை அனுப்பினால் அதை காட்டில் என்ன பண்றாங்க, இவன் சுதந்திரவாளி, இவனை நாம் கொன்று போட்டால் முழு சொத்தும் நமக்கு வந்துடும். இந்த குத்தகைக்கு தான் இருக்கிறோம், இந்த அக்ரிமெண்டே கேன்சல் ஆயிரும். இத்தனை வருஷமா நம்ம பயிரிட்டதுனால, இத்தனை வருஷமா நம்ம உழுததுனால நிலம் எனக்கு சொந்தம். இப்படிலாம் இருக்கு தெரியுமா சட்டத்துல. நீங்க வந்து ஒரு இருபது வருஷம் முப்பது வருஷம் ஒரு வாடகை வீட்டுல இருந்தீங்கன்னா வாடகை வீடு குடியிருக்கிறவங்களுக்கு சொந்தம் அப்படிலாம் இருக்கு சட்டத்துல. எங்க மதுரையில ஒரு அம்மா அப்படியே வாங்கிடுச்சு. நாங்க குடியிருந்த காம்பவுண்ட்ல ஒரு அம்மா முப்பது வருஷம், அது ஓனருக்கு தெரியல. அந்த அம்மா எப்படியோ போய் வக்கீல பிடிச்சு பார்த்து அந்த வீட்டை அதுக்கு பேர்ல சொந்தமாவே வாங்கிருச்சு. அதே மாதிரி நிலத்துக்கும் அப்படிதான். ஏன்னா விவசாயிக்கு அப்படிப்பட்ட மரியாதை அரசாங்கம் கொடுக்குது. இத்தனை வருஷமா ஒருத்தன் வந்து பயிரிட்டு அவன் சரி பண்ணான் அப்படின்னா அந்த நிலைமை அவனுக்கு சொந்தமாயிரும். அதனாலதான் அக்ரிமெண்ட் வந்து என்ன பண்றாங்கன்னா ரிவைஸ் பண்றாங்க. பன்னெண்டு ரெண்டு வருஷம் மூணு வருஷத்துக்கு கூட நம்ம எக்ஸ்பயர் ஆகி மறுபடியும் மறுபடியும் என்ன பண்றாங்க, அதே ஆளா இருந்தாலும் புதுப்பிக்கிறாங்க. வாடகை குடி குடியிருக்கிற ஆளா இருந்தாலும் சரி, நிலத்தை பயிரிடுகிற விவசாயியா இருந்தாலும் சரி. அப்போ இவனை கொன்று போட்டால் இந்த நிலம் நமக்கு சொந்தமாகும் என்று சொல்லி அந்த குமாரனையும் அடித்து கொன்று அவங்க என்ன பண்றாங்க, போட்டுறாங்க. இப்படிப்பட்டவங்களுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு இயேசுநாதர் வாக்குவாதம் பண்றவங்கள்ட்ட கேட்கிறார். அப்போ அவங்க எல்லாரும் சொல்றாங்க, அந்த குத்தகைக்காரரை அழித்து அவர்களை அந்த தோட்டத்தை விட்டு துரத்தி வேறே குத்தகைக்காரருக்கு எஜமான் கொடுப்பான். அதைத்தான் நான் உங்களுக்கு செய்ய போறேன். நான் உங்களை தேடி வந்தேன், உங்கள் மத்தியிலே இருந்தேன், ஆனால் நீங்கள் என்னை ஏற்றுக்கொள்ளவில்லை. நீங்கள் ஏற்றுக்கொள்ளாத இந்த அன்பை நான் என்ன பண்ண போறேன்? புறச்சாதியாருக்கு, யூதர்கள் அல்லாத, யூத மார்க்கம் அல்லாத மற்றவர்களுக்கு என்னுடைய அன்பை நான் சொல்ல போகிறேன். அப்ப இந்த கல்லின் மேல் விழுகிறவன் நசுங்கி போவான். அது அந்த அந்த வசனத்துடைய உள்ளான அர்த்தம். இதெல்லாம் மேடையில வந்து பயங்கரமா பேசுறாங்க. யாராவது இயேசுநாதரை சீண்டுனீங்கன்னா அவருக்கு மேல கல்லை போட்டு உங்களை நசுக்கிடுவார். அது அல்ல. இந்த கல்லின் மேல் விழுகிறவன், இந்த கல் என்ன? இயேசு கிறிஸ்து அந்த கல். இந்த கல்லின் மேல் விழுகிறவன், இந்த சபைக்குள்ளே வருகிறவன், இயேசுவை ஏற்றுக்கொள்ளுகிறவன், இயேசுவை பார்க்கிறவன், இயேசுவை தியானிக்கிறவன், இயேசுவை அண்டிக் கொள்ளுகிறவன் நசுங்கி போவான். எப்படி? அவனுக்குள்ளே இருக்கிற பாவம் நசுங்கி போகும், அவனுக்குள்ளே இருக்கிற சுயம் சாகும், அவனுக்குள்ளே இருக்கிற சுய முயற்சி சாகும், அவனுடைய சொந்த எண்ணங்கள், அவனுடைய மாம்சத்தின் சுபாவங்கள், அவனுடைய ஜென்ம சரீரத்திலே காணப்படுகிற பாவ சாபங்கள் எல்லாம் நசுங்கி போகும். இந்த கல்லின் மேல் விழுகிறவன் எப்படி விழுகிறான்? முழங்கால் படியிட்டு விழுகிறான், தன்னை அர்ப்பணித்து விழுகிறான், தன்னை மண்டியிட்டு தன்னை அவருக்கு முன்பாக சமர்ப்பிக்கிறான். இந்த கல்லின் மேல் விழுகிறவன் நசுங்கி போவான், நொறுங்கி போவான். அதான் அர்த்தம். அப்போ அன்றைக்கு அந்த சீனாய் மலையை நெருங்குகிறவர்கள் பயந்தாங்க. இன்னைக்கு இந்த கல்லை நெருங்குகிறவர்கள் இந்த வார்த்தையை பார்த்து பயப்படுறதே இல்லை. இயேசு சொல்லிட்டாரு, இந்த கல்லின் மேல் விழுகிறவன் நசுங்கி போவான், நான் எப்படி இயேசுவை கும்பிட முடியும்? இல்லை, இன்றைக்கும் ஜனங்கள் அவருடைய அன்பை தேடி ஓடோடி வந்து கொண்டிருக்கிறார். அல்லேலூயா. அவரை ஆராதிக்க, துதிக்க, அவருடைய இரத்தத்திற்கு பங்காளிகளாய் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தேவ ஜனமும், அவரால் முன்குறிக்கப்பட்ட அவருடைய அன்பை விளங்கி கொண்ட ஒவ்வொருவரும் அந்த கல்லின் மேல் விழுந்து தங்களுடைய சுயத்தை நசுக்கி போடும்படியாக, தங்களுடைய பாவத்தை நிர்மூலமாக்கும்படியாக, அவைகளை எல்லாம் நொறுக்கி தூளாக்கி அதை கரைத்து கடலிலே கரைத்து போடத்தக்கதாக அவருடைய அன்பை தேடி வராங்க. அல்லேலூயா. அதுதான் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியும் உள்ள ஆவி. பழைய ஏற்பாட்டு காலத்துல அவரை நெருங்க முடியாது. ஆனா இன்னைக்கு நாம் ஈஸியாக அவரை நெருங்கலாம். அது எப்படி? அதைத்தான் நாம் தொடர்ந்து பார்க்க போகிறோம்.